வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 28 புதன்கிழமை அதிகாலை 4 மணி ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. வங்கக்கடலில் உருவாகியிருந்த தீவிர தாழ்வு பகுதி இன்று தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கிறது. அது நாளை புயலாக கூட மாற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உறுதியாக தீவிரமடையும். இப்படி நிகழ்வானது தீவிரமடைந்து மேற்கு வங்க கரையை கடந்து மேற்கு வங்கத்தின் மையப்பகுதி வழியாக வடக்கு நோக்கி நகரும் என்கின்ற காரணத்தினாலே தென்மேற்கு பருவமழை மிகவும் தீவிரமடைய இருக்கிறது. ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, கர்நாடகா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை, அதாவது மகாராஷ்டிரா முதல் கன்னியாகுமரி, அதாவது மும்பை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றை குவித்து தென் மாநிலங்கள் வழியாக வழிநடத்தும் அமைப்பாக காற்று சுழற்சி பெற்றிருக்கிறது. அந்த காற்று சுழற்சி தெற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த, அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசத்தை மையமாக வைத்து காற்று குவிதல் ஏற்படும். வடமேற்கு காற்றும் மேற்கு காற்றும் இணைவு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசத்தில் குவியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய 29, 30ஆம் தேதி கேரளா தமிழ்நாட்டிலே அதிகமாக குவியும் என்பதனால தமிழ்நாட்டிற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, கணவாய் காற்று பகுதிகளுக்கெல்லாம் மழை பொழிவு 29, 30ஆம் தேதி அதிகரிக்க போகிறது. காற்று சுழற்சி தெற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலும் வங்கக்கடல் தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி கொண்டிருக்கிற காரணத்தினாலும் அது ஆழ்ந்த மண்டலமாகவும் அது புயலாகவும் சக்தி என்ற பெயர் கொண்ட புயலாகவும் உருவெடுக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே காற்று குவிதல் என்பது கேரள வழியாக நடக்கும். கர்நாடகாவின் தெற்கு பகுதி கேரள வழியாக தமிழ்நாட்டில் நுழையும் காற்று உயரம் குறைந்த மலைப்பகுதி வழியாக தமிழ்நாட்டிலும் தமிழ்நாடு வழியாக வங்கக்கடலுக்கும் பயணிக்கும். இதன் காரணமாக தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கேரளா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு கேரளா இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை பொழிவு தீவிரமடைய போகிறது. கேரளா மற்றும் கர்நாடகாவில் அதீத மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட. தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்தில் அதிக மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. 35 சென்டிமீட்டர் வரைக்கும் அவலாஞ்சியில் கடந்த 2 நாட்களாக பொழிந்த நிலையில அதே அளவு மழை நேற்றும் பொழிந்திருக்கும்.
அதே போல வால்பாறையிலும் இதுவரைக்கும் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை காற்று ஒரு பரவலாக குவித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய நாட்களில தேனிக்கும் நீலகிரிக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக காற்று குவிதலை கூடுதலாக்கும். இதனால தேனி, திருப்பூர், திண்டுக்கல், கோயமுத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் கரூர் போன்ற மாவட்டங்கள் வழியாக, அதே போல கர்நாடகாவில் நுழையக்கூடிய மைசூரில் நுழையக்கூடிய காற்று நீலகிரி மாவட்ட வடக்கு சரிவு மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட தெற்கு சரிவு, மேற்கு சரிவிற்கும் அதீத மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டத்திற்கும், கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டத்திற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது 29ஆம் தேதி, 30ஆம் தேதி. இந்த மழைப்பொழிவு வழக்கமாக வங்க கடலோரம் வரைக்கும் தூறல் சாரலை வந்து கொடுத்து கொண்டிருந்த நிலையில 29, 30ஆம் தேதி 2 நாளும் மிதமானது முதல் சற்று கனமழைப்பொழிவை வடகடலோரம் வரைக்கும் கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில நாமக்கல், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை வழியாக டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு வரும். மாலை அல்லது இரவு எப்பொழுது பெய்தாலும் 1 மணி நேரம் மழைப்பொழிவு இருக்கிறது. 29 இரவு, 30 இரவு 2 நாளும். அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் மதுரை, விருதுநகர் மாவட்டத்திற்கும் மழை இருக்கிறது. தென் மாவட்டங்களில் குற்றாலம் வழியாக, அதாவது செங்கோட்டை கணவாய், ஆரியங்காவு, ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக நுழையக்கூடிய காற்றும் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் கடலோரம் வரைக்கும். அதே போல கன்னியாகுமரியோட ஆரல்வாய் மொழி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக சாரல் தூத்துக்குடி மாவட்ட எல்லை வரைக்கும் நன்றாக எட்டி பிடித்து தூத்துக்குடி கடலோரம் வரைக்கும் லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 29, 30 தமிழ்நாட்டிலே மழை தீவிரமடைய இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில அதீத மழைப்பொழிவும் உள்ளே கனமழை பொழிவும் கடலோரம் மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். பரவலான மழைப்பொழிவு, லேசான மிதமான மழை இருக்கும். அதே போல கர்நாடகாவில் நுழையக்கூடியது கர்நாடக மாநிலத்தில் கிழக்கு பகுதிக்கும் வந்து ஆந்திர பகுதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நான் இன்று 28ஆம் தேதி ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையில 30ஆம் தேதி நாளை மேற்கு வங்க மாநிலம் மற்றும் அண்டை நாடாம் வங்கதேசம், ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் வடகிழக்கு மாநிலங்கள் அசாம், மேகாலயா, அருணாச்சல பிரதேசம்லாம் அதீத மழைப்பொழிவு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில கொடுக்க போகிறது. சீன எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து பிரம்மபுத்திரா நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய 30, 31ஆம் தேதி பிரம்மபுத்திரா நதி கரையோரத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து பிரம்மபுத்திரா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களின் அணைகள்லையும் வடகிழக்கு மாநில ஆறுகளிலையும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு வங்கம் அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அனைத்து நிலப்பகுதிகளுக்கும், அதாவது மியான்மர் எல்லையோரம் வரைக்கும், வங்கதேசத்திற்கும், வடக்கே பூட்டானுக்கும், சீனாவிற்கும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு கரைக்கும் கன மிகன மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே மகாராஷ்டிராவிற்கும் தெலுங்கானாவிற்கும் ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசாவிற்கு கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில இந்த மழைப்பொழிவு தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 31ஆம் தேதி இந்த நிகழ்வு வடக்கே நகர்ந்த பிறகு தென்னிந்தியாவில் மழையின் தீவிரம் குறைந்து வடகிழக்கு மாநிலங்களில் மட்டும் ஜூன் 1, 2 தேதிகளில் தீவிரமாக இருந்து கொண்டிருக்கும். வடகிழக்கு மாநில மழை 1, 2 தேதிகளில் பொழிந்து அங்கேயும் இடைவெளி கொடுத்துவிடும். பிறகு இதமான மிதமான தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே கொடுத்து கொண்டிருக்கும். ஆக தென்மேற்கு பருவக்காற்று இருந்து கொண்டிருக்கும். காற்று குவிதலை பொறுத்து மாநிலங்களில் காற்று குவிதலை பொறுத்து மழைப்பொழிவோட தீவிரம் இருக்கும். பரவலாக நுழைந்தால் லேசான மழையும், குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாக குவித்தால் கனமழை பொழிவையும் கொடுக்கும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய 3ஆம் தேதி வரை கேரளாவின் கடலோர பகுதிகளுக்கு மட்டும் மழை இருக்கும். தமிழ்நாட்டிலே இதமான காற்று நுழைந்து வெப்பசலன இடிமழை பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரை கொடுக்கும். ஆக ஜூன் 1, 2, 3, 4 தேதிகளில் பெரிய மழை இருக்காது. ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டும் மாலை இரவு மழை இருக்கும். சற்று வெயில் அதிகரிக்கும், வெப்பநிலை உயரும். ஜூன் 5ஆம் தேதிக்கு மேல் புதிய காற்று சுழற்சி உருவாகி தென்மேற்கு பருவமழையை மெல்ல தீவிரப்படுத்தும். ஜூன் 2வது வாரத்தில் மீண்டும் மகாராஷ்டிரா முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மழை தீவிரமடையும். படிப்படியாக மழை 2வது வாரத்தின் பிற்பகுதியில் நல்ல ஒரு தீவிரத்தை கொடுக்க தொடங்கும். ஆக இப்படி பருவமழையானது இடைவெளி கொடுத்து மீண்டும் தீவிரமடையும் போது வலுவான நிகழ்வுகளும் அடுத்தடுத்து உருவாகி நாடெங்கும் பருவமழையை முன்னெடுத்து செல்லும். ஆக வழக்கமாக முன்கூட்டியே தொடங்கியிருக்கூடிய பருவமழை ஜூன் 1ஆம் தேதிக்குள் பருவமழையின் புள்ளி விபரத்தை ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் நிலையில ஜூன் 1ஆம் தேதி தொடங்கும் பொழுது பருவமழையோட தீவிரம் குறைந்துவிடும். ஆனால் தென்மேற்கு பருவமழை தொடங்கி கோடையிலேயே கொட்டி தீர்த்து அதீத மழைப்பொழிவு பருவமழையை கோடை மழையின் கணக்கில் கொண்டு வந்துவிட போகிறது. பருவமழை தொடங்கும் பொழுது பருவமழை பற்றாக்குறை என்ற நிலைமையில ஜூன் முதல் வாரம் இருக்கும். 2வது 3வது வாரத்திலிருந்து பொழியும் மழை பருவமழையை சீராக்கும். ஜூன் 15க்கு பிறகு வலுவான பருவமழை வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு முன்னெடுத்து செல்லும். அதே வேளையில தென்னிந்தியாவிலும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக மே மாத இறுதியில தொடக்கம் வேகமாக நடைபெற்று தீவிரமாக இருந்து பிறகு கொஞ்சம் தீவிரம் குறைந்த நிலையில் இருந்தாலும் ஜூன் ஜூலையில மீண்டும் பருவமழை வலுவான மழையெல்லாம் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.